வணக்கம். Rameshkannan in samoogaparvai YouTube channel மூலமாக உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். நம்ம தேர்தல் பிரச்சாரம் 2024 பாராளுமன்ற தேர்தலின் பிரச்சாரம் ஓய்ந்தது. தேர்தல் பிரச்சாரம் இதற்கு பிறகு செய்யக்கூடாது. எல்லாமும் அவங்கவுங்களுடைய கட்சியுடைய செயல்பாடுகளையும் அவங்க ஆட்சிக்கு வந்தால் என்னெல்லாம் செய்ய போகிறோம் அப்படின்றதையும் அங்கங்கே பிரச்சாரங்கள் மூலமாக சொல்லிவிட்டார்கள். மக்களும் இந்நேரம் நல்ல ஒரு முடிவை எடுத்திருப்பார்கள். இந்த தேர்தல் எவ்வளவு முக்கியம் வாய்ந்த ஒரு தேர்தல் என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். இந்த தேர்தலிலும் வாக்களிக்காதவர்களை பற்றி நான் என்ன சொல்வது என்று தெரியவில்லை. நாட்டின் மீதும் எந்த ஒரு அக்கறையும் இல்லாத அது போன்றவர்களை பற்றி நான் என்ன சொல்வது? இப்போ இது ஒரு பக்கம் இருக்க, இங்கே நம்ம EVM machine இதில் வந்து பலத்த சந்தேகங்கள் ஒவ்வொரு தேர்தலையும் எழுந்து கொண்டு தான் இருக்கிறது. ஜெயிப்பவர்கள் சைலண்ட்டாக இருந்துருவாங்க, தோக்குறவங்க EVM மிஷினில் இந்த மாதிரி நடந்திருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் நடுநிலையாளர்கள் அன்னையிலேருந்து இன்றைக்கு வரைக்கும் EVM மிஷினை நம்பிக்கை தன்மை இல்லை, அதை கண்டிப்பாக ஹேக் செய்ய முடியும் என்று தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். இது MG Devasahayam retired IAS, இவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு 2 வருடமாக தொடர்ந்து RT மூலமாக நிறைய கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருக்கின்றார். ஒரு கேள்விக்கு கூட இதுவரை தேர்தல் ஆணையம் பதில் சொல்லவில்லை. அதனால் அவர் என்ன பண்ணுறாரு, அடுத்தது சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு போகிறாரு. போய் இந்த மாதிரி நான் வந்து, ஏன்னா அந்த ஒரு RTயில் நீங்கள் ஒரு கேள்வி கேட்டிங்கன்னு சொன்னால் அது 30 நாள் டைம். இந்த 30 நாளுக்குள்ளே அவங்க பதில் சொல்லணும். சொல்லவில்லை என்றால் அதற்கான பல வழிமுறைகள் இருக்குது. அதுக்குரியவர்கள் அதுக்குண்டான தண்டனைகளை அவர்கள் இது பண்ணுவாங்க. கேள்வி கேட்டவருக்கு ஒவ்வொரு நாளைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு தொகையை கொடுக்கணும். நிறைய விஷயங்கள் இருக்குது. RTயில் போனோம்னா அதெல்லாம் தெரியும். இதை சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷனுக்கு பார்த்தீங்கன்னா ஹீராலால் சமாரியான்னு சொல்லி அவர் கமிஷனரு, அவர் கைக்கு இது போது மிகவும் கோவப்படுறாரு, பயங்கரமாக கடுமையாக சாடுறாரு எல்லா அதிகாரிகளையும் கூப்பிட்டு. அப்போது என்ன தான் பண்ணுறீங்க, உங்களுக்கு உங்கள் வேலைகள் என்ன தான்? ஒரு கேள்வி கேட்டால் இந்த கேள்விக்கு பலவிதமாக பதில் வரும். நாங்கள் ஆவணங்கள் தேடி பார்த்தோம், கிடைக்கல, அதனால் இதை நான் அந்த துறைக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், இவர்கிட்ட அனுப்பிச்சிருக்கிறேன், இதற்கான ஆவணங்கள் கிடைக்கல அப்படின்னு ஏதோ ஒரு பதில், இதுக்கு நாங்கள் பதில் சொல்ல முடியாதுன்னு கூட ஒரு பதில் அனுப்பலாம். எதுவுமே அனுப்பாமல் ரிஜெக்ட் பண்ணி கிட்டத்தட்ட 2 வருஷமாக RTI செயல்படப்படாமல் இருந்திருக்குது. இதை வந்து ஹீராலால் சமாரியா அவருக்கு போனவொடனே அவங்க வந்து சீஃப் இன்ஃபர்மேஷன் கமிஷன் அவங்க வந்து இதை கையில் எடுத்து கடுமையாக சாடி அது பலதர கேள்விகள்லாம் கேட்குறாரு. அது ஒரு பக்கம். அது அப்படியே மெல்ல மெல்ல நகர்ந்து கடைசியில் பார்த்தீங்கன்னா இந்த நேரத்தில் அவர் 2 ஆண்டுகளுக்கு முன்னாலேருந்து முயற்சி பண்ணி இருக்கிறாங்க. இதில் அமைப்புகள், ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு இதெல்லாம் சேர்ந்து இப்போது வழக்கு போட்டிருக்காங்க. அந்த வழக்கு வந்து அங்கே இங்கே நகர்ந்து இன்றைக்கி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் சேர்ந்துருச்சு. நேற்று இன்றைக்கு வரைக்கும் வாதங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே இருக்கிறது. அந்த வாதங்களில் சில முக்கியமான விஷயங்களை பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா 2 நீதிபதிகள் இவர்களுடைய தலைமைக்கு போய் சேருது. 2 நீதிபதிகள் வந்து ஒருத்தர் சஞ்சய் கண்ணா, இன்னொருத்தர் தீபங்கர் தத்தா. நான் கர்த்தா நினச்சிக்க போகிறீங்க, தீபங்கர் தத்தா அப்படின்ற 2 மேஜிஸ்ட்ரேட் முன்னால் இந்த வழக்கு விசாரணைக்கு போகும்போது நீதிபதிகள் வந்து கேள்வி கேட்குறாங்க. இந்த ஜனநாயக சீர்திருத்த அமைப்பு சார்பாக இந்த வழக்கு தொடுக்கப்படுது. இதில் வந்து மூத்த வழக்கறிஞர் பிரசாந்த் பூஷன் தான் அதில் இறங்கி வாதாடுறாரு. அவருடைய வாதத்திறமை நாடே தெரிஞ்ச விஷயம். அவர் வந்து பாயிண்ட் பாயிண்ட்டாக எடுத்து வைக்கிறாரு. அப்போது இதற்கு முன்னாலே, அதாவது 2017 எப்படி வந்து நம்ம இந்திய அரசு என்ன பண்ணியிருக்காங்கன்னா 24 லட்சம் விவிபேடுகள் வாங்கியிருக்கிறாங்க. இதில் ஒரு தொகுதிக்கு 5 விவிபேடு தான் வச்சு அது எதாவது டவுட் இருந்ததுன்னா அதை எண்ணிக்கலாம் அப்படின்னு சும்மா நாம்கி வாசிக்கிற மாதிரி அந்த விவிபேடை அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. 24 லட்சம் விவிபேடுகள் வாங்கிட்டு அதில் வந்து மிஞ்சி போனால் ஒரு 5000 மட்டும் நீங்கள் பயன்படுத்துறதுக்கு எதுக்கு 24 லட்சம் வாங்குனீங்க, எத்தனை ஆயிரம் கோடி அதுக்கு செலவு பண்ணி வச்சு ஏன் யூஸ் பண்ணாமல் வச்சுன்னு இருக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி. அப்போது 2017 வந்து ஒரு என்ன பண்ணுறாங்கன்னா, இன்னும் அந்த விவிபேடில் யூஸ் பண்ணுறதே அந்த ஒரு ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே ஒரு 5000 விவிபேட் தான் யூஸ் பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு சொற்பமாக டவுட் வந்தால் எண்ணிக்கலாம் அந்த மாதிரி நாம்கி வாசிக்கிற மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கண்ணாடி நம்ம ஓட்டு போட்டோம்னா ஒரு ஸ்லிப்பு வந்து நிற்கும், சரிங்களா? அந்த ஸ்லிப்பில் வந்து நம்ம இதுக்கு தான் ஓட்டு போட்டோமா அப்படின்னு ஒரு 7 செகண்ட் காமிச்சிட்டு விழுந்துடும். விழுதா மறைஞ்சிடுதா என்ன ஆகுதுன்னு தெரியாது. ஏன்னு சொன்னால் அப்போ வந்து அந்த கண்ணாடியை வந்து இவங்க ஒளி உள்ளே புகாத கண்ணாடியாக மாற்றுறாங்க. அந்த கண்ணாடியிலேருந்து உள்ளே வந்து ஒரு லைட் எரியும், பச்சை கலர் லைட். அந்த லைட் எரிந்தால் மட்டும்தான் இது எந்த சின்னத்துக்கு போட்டோம் நம்மளுக்கு தெரியும். அது ஒரு 7 செகண்ட் மட்டும் அப்படி நின்றுட்டு போயிடும். இந்த மாதிரியான சந்தேகங்கள் ஏன் அதை வந்து சாதாரண கண்ணாடி போட்டால் என்ன, அது போய் கீழே உழுறது பார்க்கலாமே, யார் வேணாலும் நம்பிக்கைத்தன்மை ஒரு சீட்டு விழுந்துருக்குது அப்படின்னு பார்க்கலாமே, அதையே நீங்கள் மறைக்கிறீங்க, இந்த மாதிரியான கேள்விகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 மெமரி சிப் யூஸ் பண்ணுறாங்க, சரிங்களா? ஒன்று வந்து ஓட்டு போடுறோம்ல அந்த மிஷினில் ஒரு மெமரி சிப்பும், என்றும் பாருங்கள் அதில் ஒரு மெமரி சிப்பும் வச்சுருக்காங்க. இதில் இந்த மெமரி சிப்பு எதுக்கு நம்மளை கேட்டோம்னா நிறைய பேர் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கால்குலேட்டர் மாதிரி இந்த EVM machine, அதில் எதுவும் பண்ண முடியாது. அப்போது கால்குலேட்டரை ஏன் சிப்பு வைக்க போகிறாங்க?
ரெண்டு சிப்பு வச்சுருக்கிறாங்க. எதுக்காக இந்த ரெண்டு சிப்பு விஷயமும் அங்கே அம்பலமாயிடுச்சு. எதுக்காக இதை வைக்க வேண்டும்? ஏன்னா ஒரு சிப்பு இருந்தாலே ஒரு சிப்பே தேவைப்படக்கூடாது. ஒரு கால்குலேட்டர் மாதிரி தான் அந்த கவுண்டிங் மிஷின் நீங்கள் ரெடி பண்ணியிருந்தீங்கன்னா ஹேக் பண்ணுறதுக்கு முடியாது, கால்குலேட்டர் ஹேக் பண்ண முடியாதுன்னு கூட சொல்லலாம். ஏன்னா அதனுடைய அந்த ஒரு கால்குலேட்டர் தயாரிக்கிறதுக்கு என்னெல்லாம் அந்த கோடு இருக்குல்ல, அது தெரிஞ்சால் அதையும் தான் ஆப்ரேட் பண்ணிடலாம் ரிமோட் மூலிமா. அதனால் எலக்ட்ரானிக்ஸ்னாலே உங்களுக்கு இந்த டிவைஸ் தெரிஞ்சவங்க ஆப்ரேட் பண்ண முடியும், ஹேக் பண்ண முடியும், எது வேணாலும் பண்ண முடியும் அப்படின்றது தான் எல்லாருக்குமே எலக்ட்ரானிக்ஸ் படித்த பெரிய பெரிய நிபுணர்கள்லாம் கூட அதை ஒத்துக்கிறாங்க. சரிங்களா? ஒத்துதான் யூரோப்பிய நாடுகளில் வந்து பிரசாந்த் பூஷன் இதை பிரச்சாரம் இதை வந்து ஆர்குமெண்ட்டாக வைக்கிறாரு. ஐரோப்பா நாடுகள் எல்லாம் கூட இதை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க EVM மிஷினை, இதில் கண்டிப்பாக ஹேக் பண்ண முடியும், தனிநபர் இது பண்ண முடியும், அதனால் அதை அவங்கெல்லாம் பண்ணிட்டாங்கன்னு சொன்னோன்னா நீதிபதி என்ன சொல்கிறாரு, அங்கே ஐரோப்பிய நாடுகளில் உள்ள மக்கள் தொகை வேறு, கம்மியான அளவில் இருப்பாங்க மக்கள், ஆனால் இந்தியா மக்கள் தொகை வேறு, அதனால் அதை வந்து இது உங்கள் ஒப்பிடாதீங்கன்ட்டு ஒரு பதில் சொல்கிறாரு. சொல்லிவிட்டு எலெக்ஷன் கமிஷனை பார்த்து இவங்க கேள்வி எழுப்புறாங்க. அடுத்தது யாருன்னா நீதிபதிகள். இந்த இவர் பிரசாந்த் பூஷன் வச்சு இந்த ஆர்குமெண்ட்டுக்கு பதில் சொல்லிவிட்டு இவங்க வந்து நீதிபதிகள் இவங்க வந்து கேள்வி வைக்கிறாங்க. அது என்னன்னு சொன்னால், நீங்கள் ஏன் விவி பேடு எண்ணுவதில் உங்களுக்கு என்ன சிக்கல், அதை வந்து எண்றதில் உங்களுக்கு என்ன சிக்கல் வருது அப்படின்னு சொன்னதுக்கு அவங்க என்ன சொல்கிறாங்க, அதுக்கு நிறைய ஆட்கள் தேவைப்படும், இந்த விவி பேடை என்ன உங்களுக்கு அதிகமாக எவ்வளோ டைம் தேவைப்படும் அப்படின்னு சொன்னால் இவங்க அதிகமாக 12 மணி நேரம் எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்ற ஒரு விஷயத்த தேர்தல் ஆணையம் சொல்லியிருக்கு. 12 மணி நேரம், சரி, இங்கேருந்து இப்போ என்னாங்க, பரவாயில்ல, 5 ஆண்டுகள் இந்த நாட்டை ஆளக்கூடியவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு மிக பல ஆயிரம் கோடிகள் செலவு பண்ணி இந்த தேர்தல் நடத்துகிறோம். இந்த 12 மணி நேரத்தில் ஒன்றும் மக்கள் அவஸ்தைப்பட்ட மாட்டாங்க, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஏன்னா இப்போது ஏப்ரல் 19ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த தேர்தலில் நம்ம என்னைக்கு ஜூன் 4ஆம் தேதி தான் நமக்கு ரிசல்ட் சொல்ல போகிறாங்க. சரிங்களா? இப்போ இவ்வளோ நாள் வெயிட் பண்ணியிருந்தாங்க, இன்னொரு 12 நாள் வெயிட் பண்ண மாட்டோமா? தேர்தல் நியாயமாக நடக்குது அப்படின்னு தெரிஞ்சால் இன்னொரு 10 நாள், 20 நாள், 30 நாள் கூட நம்ம வெயிட் பண்ண தயாராக இருப்போம், மக்கள் தயாராக இருப்பாங்க, யாரும் இது வந்து கொந்தளிக்கலாம் மாட்டாங்க, அப்ஜெக்ஷன் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த வாதத்தை வைக்கிறாங்க. சரிங்களா? இந்த மாதிரியே போய் கொண்டு இருக்கிறது. கடைசியாக வந்து என்ன நடக்குதுன்னா, தேர்தல் ஆணையத்தில் என்ன சொல்கிறாங்கன்னா, சரி, இந்த ஒட்டுமொத்தமாக இப்போது சிஸ்டத்தை பழைய வாக்குமுறை இது கொண்டு வர முடியாது, ஏன்னா தேர்தல் ஆணையம் இவ்வளோ தூரம் வேலை பண்ணிடுச்சு. அதனால் இப்போ என்ன செய்ய முடியும்னா, அதுதான் பிரசாந்த் பூஷன் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு 50% 12 மணி நேரம் ஆகும்னு சொன்னாங்கல்ல, அதில் 50% இப்போ நீங்கள் இது வரைக்கும் நடைமுறையில் நீங்கள் என்றது வந்து 0 பாயிண்டில் வரும், 1% கூட கிடையாது. அது எப்படி நியாயமாகும்? குறைந்தபட்சம் 50% விவி பேடுகளை எண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு கோரிக்கை வச்சுருக்காரு. அது வந்து ஜட்ஜுங்களும் வந்து நியாயமான விஷயம்தான் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கொண்டு இதனுடைய தீர்ப்பை நாளைக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. ஏன்னு சொன்னால் 19 நம்மளுக்கு எலெக்ஷன் இங்கே இருக்குது. இது நாளை, அதாவது 18/4/2022 அன்று இதை குறித்து ஒரு நல்ல ஒரு விஷயம், நல்ல ஒரு தீர்ப்போ, நமக்கா எல்லாருக்கும் அப்பாடா தேர்தல் நியாயமாக நடக்குதுடா அப்படின்ற ஒரு நிம்மதி பெருமூச்சு விழுவதற்கான ஒரு விஷயம் நடப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம். தேர்தலை ஒத்தி வைத்துவிட்டு, சரி, தேர்தலை ஒத்தி போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கலாம், எதுவும் நடக்கும்னு சொல்ல முடியாது. கடைசியாக வந்து தேர்தல் ஆணையத்துக்கு 18/4/2024, அதாவது நாளைக்கு நீங்கள் உங்களுடைய சிஸ்டம் எப்படி தேர்தலை நடத்துகிறீங்க, விவிபேட் எடுத்து வந்து எங்கே வச்சு எப்படி அதை டிஸ்பிளே பண்ணி மக்களை ஓட்டு வாங்கி அதை எடுத்துகிட்டு போய் எங்கே வச்சு எப்படி ப்ராசஸ் பண்ணி எங்கே என்னைக்கு அதை என்ன போகிறீங்க என்ற ப்ராசஸ் என்ன, எல்லா மொத்தம் ஒட்டு மொத்தம் உங்களுடைய செயல்பாடுகளை எல்லாம் நாளைக்கு விவரமாக கொடுக்குமாறு நாளைக்கு சொல்லியிருக்காங்க. இப்போ தேர்தல் ஆணையம் நாளன்னைக்கு தேர்தலை நடத்துமா? இப்போது அவங்களுக்கெல்லாம் சவுத் சைடில் அவங்கெல்லாம் ஃப்ரீ தான். தமிழ்நாடு தேர்தல் ஆணையம் போய் கோர்ட்டில் நிற்க போகிறதில்ல, அது மோடி போட்ட ஆளுங்க போய் நிற்க போகிறாங்க. அகில இந்திய தேர்தல் ஆணையம் தான் போய் நிற்க போகுதுன்னு வச்சுங்க. அவங்க வந்து இதையெல்லாம் ரெடி பண்ணி எப்படி நம்ம எலக்ட்ரோ பாண்டில் நம்மளுக்கு ஒரு முடியவே முடியாது, 4 மாதம் ஆகும் அப்படின்னு சொன்னோடனே சந்திரசூட் அவர்கள் வந்து கடுமையான ஒரு என்னது சூடுன்னு சொல்லலாம், அதாவது கண்டம் பண்ண அந்த உங்களை மேலே கடுமையான ஆக்ஷன் எடுப்பேன்னு சொல்லி கண்டம் பண்ணார். அதனால் உடனடியாக மறுநாள் காலையில் மொத்த டீட்டெயில் வந்து கொடுத்துட்டாங்கல்ல, அதே மாதிரி இப்போ தேர்தல் ஆணையத்துக்கும் சொல்லியிருக்காங்க, ஒட்டுமொத்த ப்ராசஸும் நாங்கள் இப்படி பண்ணுறோம், இங்கே வைக்கிறோம், எல்லா நடைமுறையும் நீங்கள் விளக்கமாக எனக்கு நாளைக்கு ஒப்படைக்கணும். அப்போ உடனே என்ன பண்ணுவாங்க, தீர்ப்பு கொடுத்துருவாங்க. மேக்சிமம் 50% விவிபேட் வச்சு எண்ணியே ஆக வேண்டும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பை நாளைக்கு தள்ளி வச்சுருக்காங்க. இதன் இடையில் பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்வி உறுதி என்று தெரிந்துவிட்டது. ஏன்னா மாறி மாறி ஆப்பு வைக்கிறாங்கல்ல உச்சநீதிமன்றத்தில். அதனால் இவங்க என்ன ஆயிடுச்சுன்னு சொன்னால், அமித்ஷாவுடைய உள்துறை அமைச்சகத்தில் முக்கியமான ஃபைலெல்லாம் எரிஞ்சு போச்சு. இந்த நிதித்துறையிலும் உள்துறை துறையிலும் தீப்பற்றி கொண்டது. கேட்டால் ஷார்ட் சர்க்கியூட்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லா நிறைய ஆவணங்கள் எரிஞ்சு போச்சு. இது வந்து பாரதிய ஜனதா கட்சி மூட்டை முடிச்சியெல்லாம் கிளப்பிக்கிட்டு இந்த நாட்டை விட்டு ஓட போகிறதுக்கு ஆன வேலைகளை எல்லாம் அடுத்து வருபவர்கள் இதையெல்லாம் வந்து ஆதாரத்தோடு மாட்டிக்கொள்ளக்கூடாது என்பதற்காக நடந்த சதியா, இல்லை இயற்கையிலே தான் அது வந்து அவங்கள காப்பாற்றுறதுக்காக எரிஞ்சிச்சா என்ற விஷயங்கள் எல்லாம் அடுத்து வரும். ஆனால் பாரதிய ஜனதா கட்சி, மோடி அரசு வீட்டுக்கு போவது அவர்களுக்கே தெரிந்துவிட்டது, உறுதியாகிவிட்டது. எல்லா வகையிலும் இந்த மாதிரி இப்போ விவிபேட் என்ன மேக்சிமம் எங்கே தப்பு நடந்தாலும் ஏதாவது ஒரு இடத்துல மாட்டிக்குவாங்க. அதனால் தப்பு நடக்காது. மேக்சிமம் நியாயமான தேர்தல் நடக்கும். அப்படி நடந்தால் இவர்களெல்லாம் சொல்வது போல, ராகுல் காந்தியே சொல்வது போல, 180 இடம் அப்படிலாம் கூட வராது. மிஞ்சி போனால் 30 40 தாண்டாது. விவிபேட் மொத்தம் எண்ணி தேர்தல் நியாயமாக நடந்தது. நாங்கள் 400 ஜெயிப்பேன்னு சொன்னாங்களே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாது. இந்த ஜென்மத்தில் வாய்ப்பு கிடைக்காது. இனிமேல் அடுத்த ஜென்மம் எடுத்தால் கூட 400 இவங்களால் ஜெயிக்கவே முடியாது. சொற்ப இடங்களில் இவர்கள் வந்து பல இடங்களில் டெபாசிட் எடுப்பாங்க. பாஜக பல இடங்களில் டெபாசிட் எடுப்பாங்க. நேர்மையான தேர்தல் நடந்தால். ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது போல் 150 கூட உங்கள் கைக்கு வராது. நான் சொல்கிறேன், நேர்மையாக தேர்தல் நடந்தால் 50 தாண்டாது பாரதிய ஜனதா கட்சி என்று சொல்லி அடுத்து ஒரு நல்ல ஒரு விஷயத்தோடு உங்களை சந்திக்கும் வரும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. இன்னும் எல்லாரும் பண்ணுற மாதிரி எடிட்டிங்லாம் பண்ணி, மியூசிக்லாம் பேக்ரவுண்ட்லாம் பண்ணி, பேக்கில் வந்து பேக்ரவுண்ட்லாம் செட் பண்ணி நல்லா உங்களுக்கு பண்ணணும்னு சொன்னால் இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. தயவுசெய்து எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். உங்கள் புரசை Rameshkannan.